மீனராசி நே ரேவதி நட்சத்திரம் வேலை கிடைக்கிறதுக்கு பைரவரை வெள்ளிக்கிழமை தோறும் வில்வம் போட்டு அர்ச்சனை செய்து கும்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் நாலஞ்சு கிழமை செய்யறதுக்குள்ளேயே வேலை வந்துடும். எங்கேயாவது வில்வம் பார்த்து பறிச்சுக்கிட்டு போயிருங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. அதான் டைவர்ஸ் ஆகிட்டு அப்புறம் இதுக்கு என்ன என்ன பேசி பிரயோஜனம்? வெற்றிவேல் டைவர்ஸ் ஆகிடுச்சு, அப்புறம் என்ன பிரயோஜனம்? மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலு எட்டு நாலு பன்னெண்டு எட்டு இருபது இருபத்தொன்று இருபத்தொன்று மூணு இருபத்தி நாலு நாலு ரெண்டு ஆறு. நீங்கள் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு அன்பே சிவம் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்ய சொன்னேன். பழையபடியும் கேட்குறீங்க போல். கடகராசி இப்போ நல்ல நேரம்மா கௌரி. நீங்கள் போய் அம்மனை வெள்ளிக்கிழமை தோறும் குங்குமம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ரெண்டு ஒம்பது பத்து பத்தொம்போது இருபது இருபத்தாறு நாலு முப்பது முப்பத்தி மூணு. மகாலட்சுமி வாராள. மகாலட்சுமி நீங்கள் வெற்றிவேல் வந்து சக்கரத்தாழ்வார் எங்கே இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சி புதன்கிழமை தோறும் போய் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டமெல்லாம் தீந்துடும். கடகராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். துலா ராசி இப்போ அஞ்சாம் பார்வையாக குரு பார்க்காரு, தொட்டதெல்லாம் துலங்கும். ரொம்ப நல்ல நேரம். திருமண தடைக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி கும்பிடுங்க.
துலாம் ராசிக்கு இப்போ நல்ல நேரமே, தொட்டதெல்லாம் துலங்கும். எட்டு எட்டு பதினாறு பதினேழு ஏ பதினேழு இருபத்தேழு மூணு முப்பது முப்பத்தாறு முப்பத்தாறு ஆறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு அஞ்சு நாலு ஒம்பது. இந்த இந்த நட்சத்திரமும் விசாக நட்சத்திரம். நீங்கள் வந்து மா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. முருகரை கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செல்லப்பாண்டி, நீங்கள் வந்து சிவன் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்து ஒரு இருபத்தி ஓரு சுற்று சுற்றுங்க. உங்களுக்கு உள்ள கவலைகள் பூரா நல்லாயிரும். சிவன் கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். கோயிலையே இருபத்தி ஓரு சுற்று சுற்றணும். உங்கள் கவலைகள் பூரா தீந்துடும். தனித்தனியாக நீங்கள் கேட்க வேண்டாம். மீண்டும் இதுபோல் நேரலை மாலையா. ஜெகநாதன் கிருஷ்ணகிரி, சொந்த தொழில் எப்போ அமையும்? நீங்கள் பைரவரை சனிக்கிழமை தோறும் இருபத்தோரு சுற்று சுற்றுங்க. உங்களுக்கு உள்ள தொழில் தேடியே வந்துடும். மீண்டும் மாலை ஆறு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம். முடிக்க போகிற நேரம். விவசாய மாலதி வாங்க, இப்போ தான் முடிக்க போகலான்னு நினச்சேன். சித்ரா பௌர்ணமிக்கு கும்பிட்டீங்களா? நாங்கள் மாவிளக்கு பார்ப்போம். இன்னைக்கு வந்து சித்திரை.